வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது இலங்கையில ரொம்பவே பேசப்படுற அஸ்வெசும திட்டத்தை பத்தி தான். ஒரு பக்கம் இது நிறைய பேருக்கு நம்பிக்கையா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பயங்கர சர்ச்சைகளையும் கிளப்பியிருக்கு. தகுதி இருந்தும் உதவி கிடைக்கல, தகுதி இல்லாதவங்களுக்கு கிடைக்குதுன்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். உண்மையிலே என்னதான் நடக்குது? இந்த திட்டத்தோட சவால்கள் என்ன? அரசாங்கம் இதுக்கு என்ன தீர்வு சொல்லுதுன்னு வாங்க விரிவாக பார்க்கலாம்.
சரி, முதல்ல உங்ககிட்டயே ஒரு கேள்வி கேக்குறேன். இந்த அஸ்வெசும திட்டத்துல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா? இல்ல உங்களுக்கே தெரிஞ்சவங்க யாருக்காவது இந்த மாதிரி சிக்கல்கள் இருந்திருக்கா? ஏன்னா இன்னைக்கு ஊர்ல இருந்து நகரம் வரைக்கும் எல்லா இடத்துலயும் இதுதான் ஒரு பெரிய பேச்சா இருக்கு இல்லையா?
இந்த பிரச்சனையோட தீவிரம் எவ்வளவு பெருசுன்னு புரிய வைக்க இந்த ஒரு நம்பர் போதும். பாராளுமன்றத்துல சொன்ன ஒரு கணக்குப்படி தகுதி இருக்கிறவங்கள 35% பேருக்கு இந்த உதவி போய் சேரலையா. யோசிச்சு பாருங்க, உதவி தேவைப்படுற 3 பேர்ல ஒருத்தருக்கு மேல விடுபட்டு போயிருக்காங்க. இது சாதாரண விஷயம் இல்ல.
அப்போ இந்த 35% மக்கள் ஏன் இந்த திட்டத்துல இருந்து வெளியே போனாங்க? மக்கள் உண்மையில என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க? வாங்க, முதல்ல இந்த திட்டத்தை சுத்தி இருக்கிற முக்கியமான விமர்சனங்கள் என்ன, சவால்கள் என்னன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
பாராளுமன்றத்துல நடந்த விவாதங்கள்ல சில முக்கியமான பிரச்சனைகளை சொல்லியிருக்காங்க. முதல் பிரச்சனை ஆட்களை தேர்ந்தெடுக்கிற முறையில இருக்கிற குழப்பம்தான். இதனால தகுதியே இல்லாதவங்களுக்கு பணம் கிடைக்குதா, ஆனா உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதான். ரெண்டாவது, இப்போ இருக்கிற விலைவாசிக்கு குடுக்கற பணம் பத்தவே பத்தாதுங்கிற ஒரு பெரிய குறை. மூணாவதா, ஒரு சின்ன வீடு இல்ல ஒரு வண்டி வச்சிருந்தா கூட தகுதி இல்லைன்னு சொல்ற ரொம்ப கடுமையான விதிகள். கடைசியா, இந்த பணத்தை மக்கள் தப்பான வழியில செலவு பண்ணிடுவாங்களோங்கிற ஒரு கவலையும் இருக்கு.
இந்த ஆள் சேர்ப்புல எவ்வளவு தப்பு நடந்திருக்குன்னு பார்க்க ஒரு ஆய்வு முடிவு இருக்கு. பாராளுமன்றத்துல சொன்ன ஒரு கணக்குப்படி ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஆய்வு செஞ்சப்போ தகுதியுள்ள 158 பேருக்கு உதவி கிடைக்கல. ஆனா அதே இடத்துல தகுதியே இல்லாத 126 பேருக்கு பணம் போயிருக்கு. பாத்தீங்களா எவ்வளவு பெரிய வித்தியாசம்? உண்மையா தேவைப்படுறவங்க வெளியில இருக்காங்க, தேவைப்படாதவங்க உள்ள வந்திருக்காங்க.
சரி, இவ்ளோ பிரச்சனைகள், இவ்ளோ குற்றச்சாட்டுகள், இதுக்கெல்லாம் அரசாங்கம் என்ன பதில் சொல்லுது? இந்த தப்புகளை சரி செய்ய அவங்க என்னென்ன புது நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க? அதத்தான் இப்ப பார்க்க போறோம்.
முதல்ல இந்த திட்டம் எவ்ளோ பெரியதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு நாடு முழுக்க கிட்டத்தட்ட 19 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும திட்டத்தின் கீழே அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நேரடியா நிதி உதவிய வாங்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலே ஒரு பெரிய நம்பர்.
மக்கள் கேட்டதுக்கு இணங்க மாசம் மாசம் குடுக்கற பணத்தையும் இப்போ ஏத்திருக்காங்க. ரொம்ப வறுமையில இருக்கிறவங்களுக்கு 15,000 ரூபாயிலிருந்து 17,500 ரூபாயா உயர்த்திருக்காங்க. வறியவர்களுக்கு 8,500ல இருந்து 10,000 ரூபாயா கூடியிருக்கு. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கும் சிறுநீரக நோயாளிகளுக்கும் கொடுக்கற பணமும் 10,000 ரூபாயா அதிகரிச்சிருக்கு. இந்த விலைவாசி உயர்வுக்கு இது ஒரு சின்ன உதவியா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
பணம் மட்டும் இல்ல, உதவி வாங்குறவங்களோட எண்ணிக்கையும் அதிகப்படுத்திருக்காங்க. குறிப்பா மாற்றுத்திறனாளிகளோட எண்ணிக்கை 1,42,000த்துல இருந்து இப்ப கிட்டத்தட்ட 2 லட்சமா ஆயிருக்கு. அதே போல சிறுநீரக நோயாளிகளோட எண்ணிக்கை 50,000த்துல இருந்து 70,000மா உயர்ந்திருக்கு. இதனால இன்னும் நிறைய பேருக்கு இந்த உதவி போய் சேரும். சும்மா பணம் கொடுக்கறது மட்டும் ஒரு தீர்வா இருக்காது இல்லையா?
மக்களை நிரந்தரமா வறுமையிலிருந்து வெளியே கொண்டு வரணும்னா வேற சில திட்டங்களும் வேணும். அந்த வகையில இந்த பண உதவியை தாண்டி அரசாங்கம் வேற என்ன புது திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்கன்னு இப்போ பார்க்கலாம். இது ரொம்பவே முக்கியமான ஒரு அறிவிப்பு. அஸ்வெசும திட்டத்துல இருக்கிற குடும்பங்களுக்காகவே நாடு முழுக்க 16,000 புது வீடுகளை கட்டித்தர அரசாங்கம் ஒரு திட்டம் போட்டிருக்கு. இது வெறும் பண உதவி மாதிரி இல்லாம அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான நிரந்தரமான கூரைய கொடுக்கற ஒரு பெரிய முயற்சி.
வீடு மட்டும் இல்ல, மக்களை பொருளாதார ரீதியா அவங்க கால்ல நிக்க வைக்கவும் கவனம் செலுத்துறாங்க. சின்னதா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உதவுறதுக்காக ரொம்ப குறைஞ்ச வட்டியில கடன் கொடுக்க 60 பில்லியன் ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இதோட நோக்கம் என்னன்னா, அவங்கள எப்பவுமே உதவி வாங்குறவங்களா வைக்காம சொந்தமா தொழில் செஞ்சு முன்னேற வைக்கிறது தான்.
சரி, நம்ம பிரச்சனைகள், தீர்வுகள், புது திட்டங்கள்னு நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். இப்போ இந்த அஸ்வெசும திட்டம்னா மொத்தத்துல என்ன, அதோட அடிப்படை கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு சுருக்கமா புரிஞ்சுக்கலாம். அப்போதான் நம்ம பேசின எல்லா விஷயத்தையும் சரியா கோர்த்து பார்க்க முடியும்.
அப்படி என்ன அஸ்வசுமனா என்ன? ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, இது இலங்கையில குறைந்த வருமானம் இருக்கிற குடும்பங்களுக்கு பண உதவியும் சமூக பாதுகாப்பும் கொடுக்கிற ஒரு அரசாங்க நலத்திட்டம். ஒரு பாதுகாப்பு வலை மாதிரி கஷ்டமான காலங்கள்ல மக்களுக்கு ஆதரவா இருக்கணுங்கிறது தான் இதோட நோக்கம்.
இந்த உதவி சரியான ஆட்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக மக்களை 4 முக்கிய பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க. அதாவது மிகவும் வறியவர்கள், வறியவர்கள், பாதிக்கப்படக்கூடியவர்கள், அப்புறம் நிலை மாறும் நிலையில இருக்கிறவங்க. ஒவ்வொருத்தரோட தேவைக்கு ஏத்த மாதிரி உதவியோட அளவும் மாறும். எதுக்கு இப்படி பிரிக்கிறாங்கன்னா, யாருக்கு ரொம்ப தேவையோ அவங்களுக்கு முதல்ல உதவி கிடைக்கணுங்கிறதுக்காக தான்.
நம்ம சவால்கள், அதுக்கு அரசாங்கம் கொடுத்த பதில்கள், புது திட்டங்கள்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். கடைசியா நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வி நிக்குது. இந்த மாதிரி நலத்திட்டங்கள் மூலமா வறுமைய மொத்தமா ஒழிக்க முடியுமா? இல்ல இது வெறும் தற்காலிகமான ஒரு நிவாரணம் தானா? உண்மையான தீர்வு எதுல இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.